அனைவருக்கும் வணக்கம். Hello everyone. இன்னைக்கு ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய வேர்க்கடலை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம், நல்லா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயமும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பட் சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு வாஷ் பண்ண கருவேப்பிலை இலைகள், கூடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் தனி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம், பார்த்து சேர்த்துக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம். இப்போ நல்லா வதக்கிட்டு இந்த பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தூள் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இப்போ இதுலேயே வந்து நல்லா ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு அரை கப் அளவு சேர்த்துருக்கேன். இந்த குழம்பு 2 பேருக்கான அளவு, ஸோ இது கரெக்டாக இருக்கும். இது லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை சுடு தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை கரைச்சி அதையும் சேர்த்துட்டு கூடவே குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம ஒரு பேஸ்ட்டு சேர்க்க போகிறோம், ஸோ திக்காகிரும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுவோம். குழம்பு கொதிச்சுட்டு இருக்க சமயத்தில் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 3 டீஸ்பூன் அளவு துருவின தேங்காய், 3 முந்திரி, ஒரே ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நல்லா மைய திக்கான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பேஸ்ட்டை நம்ம கொதிச்சுட்டு இருக்க குழம்புலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே நல்லா மிதக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். வேணும்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக சின்ன சின்னதாக சாப் பண்ண கொத்தமல்லி இலைகளும் தூவிட்டு எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப வித்தியாசமான சுவையில் அட்டகாசமாக இருக்கும் இந்த குழம்பு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.